பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாசாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் தத்புருஷாய வித்மகி வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு என எல்லோருக்கும் முதன் முதலாக இருக்கக்கூடிய விக்னேஸ்வர பெருமானுடைய அந்த திருப்பொற்பாதங்களை பணிந்தவனாக இன்றைய தினம் 15ஆம் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ முருகன் ஆலயத்தினுடைய இந்த அலங்கார உற்சவ திருநாளிலே இந்த ஆலயத்திலே எனக்கு இந்த சொற்பொழிவினை ஆற்றுவதற்கு இறையருள் கூடியுள்ளது. அந்த வகையில் இந்த சொற்பொழிவினை ஆற்றுவதற்கு முன்பாக என்னை படைத்த என்னுடைய பெற்றோர்களுக்கும் அதே போன்று இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆலயத்தினுடைய அறங்காவல் சபையினருக்கும் அதே போன்று இந்த சொற்பொழிவினை தங்களுடைய இல்லங்களிலிருந்தும் இந்த ஆலயத்திலிருந்தும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு இந்த முருகப்பெருமானுடைய இந்த உற்சவ காலகட்டத்திலே எனக்கு வழங்கப்பட்ட தலைப்பானது முருக வழிபாடு. அதாவது மனிதர்களாக பிறந்த நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு வகையில் இறைவனை வணங்கியே ஆக வேண்டும். இது எமது தலையாய கடமை. நான் எங்கு சென்றாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் நாங்கள் இறை வழிபாடு என்பதனை கட்டாயம் மேற்கொண்டே ஆக வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்து மதத்தை பொறுத்தவரையிலே பல்வேறு கடவுளர்கள் இருக்கின்றார்கள். இந்த பல்வேறு கடவுளர்களை நாங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய காலகட்டத்திலும் கட்டாயத்திலும் இருக்கின்றோம். அந்த வகையில் உங்களுக்கு தெரியும், இந்து மதம் என்பது ஒரு சிறு மதம் அல்ல, அது ஒரு பெரும் மதம். அதனை அளவிட முடியாது. அந்த இந்து மதமானது தன்னுள்ளே பெரும் 5 பகுதிகளை கொண்டுள்ளது. அதாவது சைவம், வைணவம், சாக்தம், காணாபத்தியம், கௌமாரம், சௌரம் என 5 நெறிகளை கொண்ட ஒரு மதம்தான் இந்து மதம். இந்த 5 நெறிகளிலே இந்த கௌமார மதத்தினுடைய மூல முதற் கடவுளாக விளங்கக்கூடியவர் தான் இந்த முருகப்பெருமான். அதே போன்று ஐவகை நிலங்கள் என்று சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லி 5 நிலங்களை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த ஐவகை நிலங்களிலே குறிஞ்சி நிலத்துக்குரிய கடவுளாகவும் போற்றப்படுகின்றவர் தான் இந்த முருகப்பெருமான். அதே போன்று தமிழ் கடவுள், அழகு கடவுள் என்று சொல்லியெல்லாம் இந்த முருகப்பெருமானை பல்வேறுபட்ட ரீதியிலே பல்வேறு விதமாக வர்ணிப்பார்கள், வழிபடுவார்கள். எனவே இந்த யுகத்திலே நாங்கள் ஏன் முருகப்பெருமானை வழிபட வேண்டும்?
என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு தெரியும், தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த யுகமானது கலியுகம் என்று சொல்லி தெரியும். இந்த உலகத்தினுடைய இறுதி யுகமாக இந்த கலியுகம் காணப்படுகின்றது. இந்த கலியுகம் எப்படிப்பட்டது என்பதை நாங்கள் உற்று நோக்கி விளங்கிக் கொள்ள வேண்டும். அவ்வாறு விளங்கி கொண்டால்தான் இந்த முருகப்பெருமானை நாங்கள் ஏன் வழிபட வேண்டும் என்பதனுடைய அர்த்தத்தை விளங்கிக் கொள்ளலாம். நாங்கள் முருகப்பெருமானுக்கு பல்வேறு பெயர் நாமங்களை சூட்டி வழிபடுகின்றோம். அதிலே இந்த கலியுகத்திற்கு பொருத்தமான ஒரு பெயர் நாமமும் இந்த முருகப்பெருமானுக்கு சூட்டப்படுகின்றது. இறுதியிலே அதை நான் கூறுகின்றேன், எதற்காக இந்த கலியுகத்திலே முருகப்பெருமானை நாங்கள் வழிபட வேண்டும் என்று சொல்லி. உங்களுக்கு தெரியும், முருகப்பெருமானுடைய தோற்றங்கள் தெரியும். அவர் எவ்வாறு தோன்றினார்? சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தீப்பிழம்புகள் வந்தது. அவை சரவண பொய்கையிலே 6 தாமரை மலர்களிலே உதித்தது. அந்த உதித்த குழந்தைகள் அனைத்தையும் கார்த்திகை பெண்கள் பாலூட்டி வளர்த்தார்கள். பிறகு உமையம்மை வந்தார். அந்த 6 குழந்தைகளையும் கட்டி அணைத்தார். அவை 6ம் சேர்ந்து ஒரு குழந்தையாக முருகப்பெருமானாக தோற்றம் பெற்றது என்று சொல்லி தெரியும். இந்த முருகப்பெருமான் ஏன் தோற்றம் பெற்றார் என்று சொல்லி தெரியும். சூரபத்மனை அழிப்பதற்காக என்று சொல்லி எல்லாமே சிறு வயதிலே பாடப்புத்தகங்களில் படித்திருக்கின்றோம். இவ்வாறு இருந்தாலும் கூட இந்த முருகப்பெருமானுடைய திருநாமங்களிலேயே பல்வேறுபட்ட விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பாருங்கள், முருகன் என்று சொல்லுகின்ற இந்த சொல்லிலேயே 3 எழுத்துக்கள் முக்கியமாக வருகின்றது. குறிப்பாக மூனா, ரூனா, கானா என்று சொல்லி 3 எழுத்துக்களை நாங்கள் நோக்கலாம் இங்கே. இதிலே மூனா என்பது முகுந்தன் என்பதை குறிக்கின்றது. முகுந்தன் என்று சொல்லி சொன்னால் விஷ்ணுவை குறிக்கின்றது. அதே போன்று டூனா என்று சொல்லி சொன்னால் ருத்திரனை குறிக்கின்றது. மூனா என்று சொல்லி சொன்னால் மன்னிக்கவும், கானா, கானா என்று சொல்லி சொன்னால் கமலம், அதாவது தாமரை மலரை குறிக்கின்றது. இந்த தாமரை மலரிலே பிரம்மன் வீற்றிருப்பார். எனவே இந்த முருகனை வழிபடுவது இந்த மும்மூர்த்திகளையும் வழிபடுவதற்கு சமனாக சொல்லப்படுகின்றது. உதாரணமாக இந்த பூமியிலே இறைவன் எவ்வாறு தோன்றினாரோ அதே போன்று இந்த மானிடர்கள் எவ்வாறு தோன்றினார்களோ, இந்த இறைவன் தோற்றம் பெற்றதன் பிற்பாடு மானிடர்கள் தோற்றம் பெற்றாலும் கூட இந்த மானிடர்களுக்கு என்று சொல்லி வாழ்க்கை நெறிமுறைகளை இந்த புராணங்கள் வேதங்கள் வகுத்து கூறியிருக்கின்றது. குறிப்பாக பாருங்கள், எந்த ஒரு மானிடராக இருந்தாலும் அந்த மானிடர் பிரம்மச்சரியம், கிரிகஸ்தம், சந்நியாசம், வனப்பிரஸ்தம் ஆகிய இந்த 4 நெறிமுறைகளுக்கு உட்பட்டுத்தான் தன்னுடைய வாழ்க்கை முறையை வாழ வேண்டும். இதிலே சந்நியாச முறை என்பது என்ன, பிரம்மச்சரிய முறை என்பது என்ன, கிரகஸ்த நிலை என்பது என்ன, பிரம்மச்சரிய நிலை என்பது என்ன, இவ்வாறு ஒவ்வொரு நிலைகளையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதிலே பாருங்கள், முதலில் வருவது பிரம்மச்சரிய நிலையாகும். பிரம்மச்சரிய நிலை என்பது என்ன? இந்த மாணவ பருவம், அதாவது நாங்கள் கல்வியை கற்கின்ற இந்த காலப்பகுதியை, அதாவது சிறுவர்களாக இருக்கக்கூடிய இந்த காலப்பகுதியை குறிக்கும் இந்த பிரம்மச்சரிய காலப்பகுதியானது. அடுத்தது கிரகஸ்தம் என்று சொல்லி சொன்னால், இந்த பிரம்மச்சரியத்திலே இருந்து தன்னுடைய வாழ்க்கை விடயங்களை அறிந்ததன் பிற்பாடு திருமணம் முடித்து வாழக்கூடிய அந்த பகுதியை சொல்வார்கள் கிரகஸ்த காலப்பகுதி என்று சொல்லி. இந்த கிரகஸ்த நிலையிலே இருந்ததன் பிற்பாடு அடுத்ததாக வருகின்ற ஒரு காலப்பகுதி தான் சந்நியாசம். சந்நியாசத்துக்கு முதல் வருவது சந்நியாச காலப்பகுதியாகும். இந்த சந்நியாசம் என்பது என்ன என்று சொல்லி சொன்னால், இந்த பிரம்மச்சரியம் கிரகஸ்தம் ஆகிய இரண்டு நிலைகளிலும் இருந்து தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து மூன்றாவதாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருள்களில் இருக்கக்கூடிய இந்த பற்றுக்களை துறந்து எந்த ஒரு பொருளிலும் பற்று இல்லாமல் இறைவன் மீது தன்னுடைய நாட்டத்தினை செலுத்துகின்ற ஒரு நிலையை குறிக்கும். அதே போன்று இறுதியாக வருகின்றதுதான் இந்த சந்நியாச நிலை. சந்நியாச நிலையை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், முற்றும் துறந்து தன்னுடைய மரணத்தை தானே தேடிக்கொள்கின்ற ஒரு நிலையை குறிக்கும். இவ்வாறு நான்கு படிநிலைகளிலே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தத்துவங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய வேத புராணங்கள் வகுத்து கூறியிருக்கின்றது. இவ்வாறு மனிதர்களுக்கென்று சொல்லி தத்துவங்களை
ஐயா, நான் கதைக்க நீ கோவிக்கப்படாது. முருகப்பெருமானுக்கு 6 குழந்தைகள் என்ன?
இந்த மனித வாழ்க்கையிலே இவ்வாறு நான்கு படிநிலைகளை அவன் கடந்து வந்தாலும் கூட இந்த நான்கு படிநிலைகளிலும் வாழ்ந்த ஒரு கடவுளாகத்தான் இந்த முருகப்பெருமான் கொல்லப்படுகின்றார். காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், மனித தத்துவத்தோடு இணைந்த வகையிலேயே தன்னுடைய வாழ்க்கை முறையையும் வாழ்ந்த ஒரு கடவுள் என்பதால் தான் அவரை இந்த கலியுகத்திலே போற்ற வேண்டிய ஒரு கடவுளாக அவர் கொல்லப்படுகின்றார். உதாரணத்துக்கு பாருங்கள், முருகனுடைய வாழ்க்கையிலே இந்த நான்கு படிநிலைகள் இருக்கின்றது. இந்த நான்கையும் அவர் பின்பற்றவில்லை. மாறாக அவர் மூன்று படிநிலைகளைத்தான் பின்பற்றி இருந்தார். அதாவது பிரம்மச்சரியத்தை பின்பற்றினார், கிரகஸ்தத்தை பின்பற்றினார், சந்நியாச நிலையினை பின்பற்றினார். அதாவது கிரகஸ்தம் என்று சொல்லி சொன்னால் முருகப்பெருமான் தாமரை மலரிலே உதித்தது பிரம்மச்சரியம். கிரகஸ்த நிலை என்பது வள்ளி தெய்வயானையை திருமணம் செய்ததன் பிற்பாடு தோன்றிய அந்த நிலை பிரம்மச்சரியம், கிரகஸ்தம். சந்நியாசம் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், சிவபெருமான் உமாதேவியார் இருக்கும்போது ஒரு மாம்பழ கதை வந்தது. அந்த மாம்பழ கதையிலே முருகன் தோல்வி அடைந்தார். அப்பொழுது அவர் கோபம் கொண்டு ஆண்டி கோலம் கொண்டு பழனி மலையிலே ஆண்டியாக நின்றார். ஆகவே இறைவனுக்கு மூன்று நிலையில்தான் அந்த விடயங்களை அவர் அமைத்துக் கொள்ள முடியும். ஏனென்று சொல்லி சொன்னால் இறைவனுக்கு இறப்பு என்பது கிடையாது. ஆகவே அவருக்கு அந்த
மாமா.
இறுதி நிலையை அடைய வேண்டிய அவசியம் அவருக்கு இருக்கவில்லை. எனவே இவ்வாறு மூன்று நிலைகளில் வாழ்ந்த ஒரு இறைவன் என்பதால் தான் அவரை நாங்கள் கலியுகத்திலே ஒரு முக்கியமான ஒரு தெய்வமாக நாங்கள் போற்றி வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த கலியுகத்திலே இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட விடயங்களை அவர் வாழ்ந்து அனுபவித்திருக்கின்றார். அதே போல இந்த வாழ்க்கையினுடைய தத்துவங்களை அவர் ஆராய்கின்ற பொழுது இந்த கலியுகம் என்று சொன்னால் என்ன, இந்த கலியுகம் எவ்வாறு இருக்கும் என்று சொல்லி பல்வேறுபட்ட வினாக்கள் உள்ளே வரலாம். உதாரணத்துக்கு பாருங்கள், இந்த மகாபாரத போர் முடிந்து இந்த பஞ்சபாண்டவர்கள், கிருஷ்ணர் இவர்கள் என்ன செய்கிறார்கள், ஒரு காட்டிலே இருந்து 5 பேருமாக இருந்து உணவை உண்கின்றார்கள். உண்டதன் பிற்பாடு இந்த பஞ்சபாண்டவர் ஐவருக்குமே ஒரு சந்தேகம் வருகின்றது. இந்த கலியுகம் என்றால் எவ்வாறு இருக்கும், இந்த கலியுகத்திலே எவ்வாறான விடயங்களை நடக்கப் போகின்றது, எவ்வாறான விடயங்களை கண்டு கொள்ளலாம் என்று சொல்லி இந்த பஞ்சபாண்டவர்கள் ஐவருக்குமே ஒரு சந்தேகம் வந்தது. அப்பொழுது சாப்பிட்டு முடித்ததன் பிற்பாடு இந்த கிருஷ்ணரை கூப்பிட்டு கேட்கின்றார்கள், கிருஷ்ணா, நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த யுகத்திலே நாம் செய்யாத பாவங்களுக்காக தண்டனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம், எங்களை காப்பதற்கென்று நீங்கள் இருக்கின்றீர்கள், கிருஷ்ண பெருமான் இருக்கிறார். அடுத்து வரப்போகின்ற கலியுகம் எவ்வாறு இருக்கும், இந்த யுகத்திலே நாங்கள் இவ்வளவு துன்பங்களை துயரங்களை அனுபவித்தால் அடுத்து வர இருக்கின்ற கலியுகத்திலே நாங்கள் எவ்வாறான துன்பங்களை அனுபவிக்க வேண்டும், அதனை நாங்கள் அறிய வேண்டும் என்று சொல்லி இந்த பஞ்சபாண்டவர்கள் ஐவரும் வந்து கிருஷ்ண பரமாத்மாவிடம் கேட்கின்றார்கள். அப்பொழுது கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீர்கள், நீங்கள் 5 பேர் இருக்கிறீர்கள் தானே, நீங்கள் 5 பேரும் 5 திசைகளிலே செல்லுங்கள். 5 திசைகளிலே சென்று நீங்கள் செல்கின்ற பக்கம் என்ன விடயத்தை காண்கின்றீர்களோ அந்த விடயங்களை என்னிடம் வந்து கூறுங்கள், அதற்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று சொல்லி கூறுகிறார். அப்பொழுது பஞ்சபாண்டவர்கள் ஐவரும் 5 திசை நோக்கி செல்கின்றார்கள். குறிப்பிட்ட நேரம் சென்றதன் பிற்பாடு ஐவரும் திரும்பி வருகின்றார்கள். வந்ததன் பிற்பாடு கிருஷ்ண பரமாத்மா கேட்கின்றார், நீங்கள் ஐவரும் 5 திசைகளிலே சென்றீர்கள், சென்ற நீங்கள் என்னென்ன விடயங்களை அவதானித்தீர்கள் என்று சொல்லி கேட்கிறார். அதிலே முதலாவது தர்மன் வருகின்றார். தர்மனை அழைத்து கேட்கின்றார் கிருஷ்ண பரமாத்மா, தர்மா, நீ சென்ற பாதையில் என்ன விடயத்தை கண்டாய் என்று சொல்லி கேட்கின்றார். அப்பொழுது இந்த தர்மன் கூறுகின்றான், ஒன்றுமில்லை சுவாமி, நான் இந்த காட்டு வழியால் சென்று கொண்டிருந்தேன், அங்கே என்னுடைய வாழ்க்கையில் காணாத ஒரு அற்புதத்தை கண்டேன். அப்படி என்ன அற்புதத்தை நீ கண்டாய் என்று சொல்லி கேட்டோன்னு சொல்றார், ஒரு யானை நின்று கொண்டிருக்கின்றது, அந்த யானைக்கு 2 தும்பிக்கைகள் இருக்கின்றது, இது எவ்வாறு இறைவனுடைய படைப்பிலே சாத்தியமாகும் என்று சொல்லி கேட்கின்றார். அப்பொழுது கிருஷ்ண பரமாத்மா சொல்றார், அது சாத்தியமில்லைதான், ஆனால் கலியுகத்திலே இது சாத்தியமாகும். அது எவ்வாறு என்று சொல்லி சொன்னால், இது மனிதர்களுக்குரிய ஒரு அடிப்படை குணமாக இந்த 2 தும்பிக்கை என்கின்ற ஒரு விடயம் மாற்றமடையும். அது எவ்வாறு என்று சொல்லி விளக்குறார் கிருஷ்ண பரமாத்மா.
கலியுகத்திலே மனிதர்கள் ஒரு விடயம் இடம்பெறுவதற்கு முன்பாக ஒன்றை கூறுவார்கள். அந்த விடயம் இடம்பெற்றதன் பிற்பாடு தான் கூறியதற்கு எதிர்மாறாக ஒரு கருத்தை கூறுவார்கள். இவ்வாறாக ஒரு விடயத்துக்கு இரண்டு கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய ஒரு சமுதாயம் இந்த கலியுகத்திலே தோற்றம் பெறும். அதனுடைய அறிகுறிதான் நீ பார்த்த அந்த யானைக்கு இருக்கக்கூடிய இரண்டு தும்பிக்கைகள் என்று சொல்லி விளக்கம் கொடுக்கார். அடுத்தது தர்மருடைய கதை முடிஞ்சு. அடுத்தது பீமனை அழைக்கின்றார். பீமனை அழைத்து கேட்கின்றார், பீமா, நீ சென்ற பாதையிலே என்ன விடயத்தை கண்டாய், அதனை கூறு என்று சொல்லி. அப்பொழுது பீமன் கூறுகின்றான், நான் சென்ற வழியிலே ஒரு தாய்ப்பசு நின்றது, அதன் கன்று கீழே படுத்து கிடந்தது. அந்த தாய்ப்பசு தன்னுடைய கன்றினை தூய்மைப்படுத்துவதாக நினைத்து கொண்டு நாக்கினால் தடவி கொண்டிருந்தது. அந்த கன்று தூய்மையான பிற்பாடும் அந்த தாய் பசு தன்னுடைய கன்று தூய்மையாகவில்லை என்று நினைத்து கொண்டு மேலும் மேலும் தன்னுடைய நாக்கினால் அந்த கன்றினை துப்புரவு செய்து கொண்டிருந்தது. அந்த நாக்கினால் துப்புரவு செய்ய செய்ய அந்த இடத்திலே அந்த கன்றினுடைய தோலிலே காயம் ஏற்பட்டு இரத்தம் வந்து கொண்டிருந்தது. அதை கூட கவனியாமல் அந்த தாய்ப்பசுவானது மீண்டும் மீண்டும் கன்றினை துப்புரவு செய்து கொண்டிருக்கின்றது. இது எவ்வாறு சாத்தியமாகும்? ஒரு தாய் வந்து ஒரு குழந்தையை, தன்னுடைய குழந்தையை எவ்வாறு தாக்க முடியும், எவ்வாறு அசௌகரியங்களுக்கு உட்படுத்த முடியும் என்று சொல்லி கேட்கின்றார். அப்பொழுது கிருஷ்ண பரமாத்மா சொல்கின்றார், இதற்குரிய விளக்கத்தை நான் உனக்கு கூறுகின்றேன். இந்த கலியுகத்திலே பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகள் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைப்பார்கள். பிள்ளைகள் கூறுவதை வேத வாக்காக அவர்கள் நினைப்பார்கள். இவ்வாறு நினைத்து அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அவர்களாகவே சீரழிக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். உதாரணத்துக்கு பாருங்கள், தற்பொழுது எங்களுடைய நாட்டிலே வந்து கொரோனா ஏற்பட்டது. அந்த காலகட்டத்திலே பாடசாலைகள் விடுமுறை வழங்கப்பட்டது. அதன் போது மாணவர்கள் நிறைய பேர் கையடக்க தொலைபேசியை பயன்படுத்தினார்கள். ஆனால் கொரோனாவும் முடிஞ்சு பாடசாலைகளும் ஆரம்பிக்கப்பட்டு சீரான நிலையிலே போய்கொண்டிருக்கு. ஆனால் அந்த பிள்ளைகள் பயன்படுத்திய தொலைபேசிகள் அனைத்தும் இப்பவும் அந்த பிள்ளைகளோட கையில தான் இருக்கு. எந்த ஒரு பெற்றோரும் அதை கண்டித்தோமா? அதை அந்த மாணவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டோமா? இல்லை. அதே போலதான் அந்த கன்றினுடைய அந்த தாய்ப்பாசினுடைய செயற்பாட்டை கலியுகத்துக்கேற்ற போல அவர்கள் மாற்றி அமைத்தார்கள். தற்பொழுது தர்மருடைய கதை முடிஞ்சு. அர்ஜுனன், தர்மன். அடுத்தது பீமனை அழைக்கின்றார்கள். பீமனை அழைத்து கேட்கின்றார்கள், பீமா, நீ எதனை கண்டாய் என்று சொல்லி கேட்கின்றார்கள். அப்பொழுது அவர் கூறுகிறார், ஒரு பறவை இருந்தது. அந்த பறவையின் இறக்கை பூராக வேதங்கள் எழுதப்பட்டிருந்தது. அந்த வேதங்கள் எழுதப்பட்ட அந்த பறவையானது ஊனை உண்டு கொண்டிருந்தது. அதாவது ஒரு விலங்கினை, ஒரு இறந்து கிடந்த விலங்கினை சாப்பிட்டு கொண்டிருக்கின்றது. இது எவ்வாறு சாத்தியமாகும்? அந்த பறவையினுடைய உடம்பானது வேதங்கள் எழுதப்பட்ட ஒரு புனித உடம்பாக இருக்கின்றது. அவ்வாறு அந்த புனிதம் வெளிப்படையாக தெரிகின்ற போது அந்த பறவை எவ்வாறு ஒரு இறந்த ஒரு மிருகத்தினுடைய ஊனை உண்ண முடியும்? இது எவ்வாறு சாத்தியமாகும் என்று சொல்லி கேட்கின்றார். அதுக்கு கிருஷ்ண பரமாத்மா சொல்கின்றார், இது இந்த யுகத்திலே இருக்கின்றது. கலியுகத்திலே எவ்வாறு இருக்குமாக இருந்தால் மானிடர்கள் வெளிப்படையான தோற்றத்துக்கு தங்களை பக்திமானாக காட்டிக்கொள்வார்கள். ஆனால் மனதார அவர்களால் பக்திமானாக நடந்து கொள்ள முடியாது. அதனுடைய ஒரு அடையாளம் தான் நீ பார்த்தது என்று சொல்லி சொல்கின்றார். அடுத்ததாக அடுத்தவரை அழைத்து கேட்கின்றாய், நீ சென்ற வழியிலே நீ எதனை அவதானித்தாய் என்று சொல்லி கேட்கின்றார். அடுத்ததாக சொல்கின்றார், ஒரு மலை இருக்கின்றது, ஒரு மலை உச்சியிலே இருந்து ஒரு பாறாங்கல் உருண்டு வருகின்றது. எத்தனையோ உயரமான மரங்கள் இருக்கின்றது. அந்த மரங்களையும் தாண்டி அந்த பாறாங்கல் உருண்டு வந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்கிறார். அப்ப இறுதியில் அந்த பாறாங்கலுக்கு என்ன நடந்தது என்று சொல்லி கிருஷ்ண பரமாத்மா கேட்கின்றார். அப்பொழுது அவர் சொல்கின்றார், எத்தனையோ பெரிய மரங்களை எல்லாம் உடைத்து கொண்டு வந்த அந்த பாறாங்கல் இறுதியாக ஒரு சிறியதொரு செடியிலே முட்டி நின்று விட்டது. இதனுடைய அர்த்தம் என்ன, எனக்கு விளங்கவில்லை என்று சொல்லி கிருஷ்ண பரமாத்மாவிடம் கேட்கின்றார். அப்பொழுது கிருஷ்ண பரமாத்மா சொல்கின்றார், இதனுடைய அர்த்தம் எதுவுமே இல்லை. கலியுகத்திலே இருக்கக்கூடிய இளம் சமுதாயத்தினர் இவ்வாறு வழிமாறி வருகின்ற பொழுது அவர்களுடைய ஆலோசனைகளை வழங்கக்கூடியவர்களாக, அவர்களுக்கு நல்ல புத்திமதிகளை கூறக்கூடியவர்களாக பெரியவர் இருப்பார்கள். அவர்கள் வழி தவறுகின்ற வேளையிலே அவர்களை காப்பவர்களாக வயது முதிர்ந்தவர்கள் பெரியவர்கள் இருப்பார்கள். ஆனால் கலியுகத்திலே இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் இவ்வாறு புத்திமதி கூறக்கூடிய பெரியவர்களுடைய எந்த ஒரு கருத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தாங்கள் எடுப்பதுதான் சரி, தாங்கள் நினைப்பதுதான் சரி என்று அவர்கள் செயற்பட்டு கொண்டிருப்பார்கள். அவர்கள் செல்கின்ற பாதை தவறான பாதையாக இருக்கும். இவ்வாறு தவறான பாதையில் சென்றாலும் அவர்கள் இறுதியிலே அந்த இறைவனுடைய அருள் என்கின்ற அந்த சின்ன செடியிலே அவர்கள் தங்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு அவர்கள் உட்படுவார்கள். இதனுடைய அர்த்தம் தான் நீ பார்த்தது. ஆகவே இறுதியாக ஒருத்தரை அழைக்கின்றார். அவரை அழைத்து கேட்கின்றார், நீ அதனை கண்டாய்? அப்பொழுது இவர் சொல்கின்றார், நான் சென்ற இடம் வந்துட்டு நீர்நிலைகள் நிரம்பிய ஒரு இடம். ஒரு அடி ஆழம் தோன்றினால் கூட அங்கே நீர் வரும். அவ்வாறான ஒரு இடத்திலே 5 கிணறுகள் இருந்தது. 5 கிணறுகளையும் நான் போய் பார்த்தேன். அதிலே 4 கிணறுகளில் நிரம்ப நீர் இருந்தது. ஆனால் 5வது கிணற்றிலே கடும் ஆழமாக இருந்தது. அங்கே ஒரு சொட்டு கூட நீர் இருக்கவில்லை. இதனுடைய அர்த்தம் என்ன? இது கலியுகத்திலே எவற்றை பிரதிபலிக்கின்றது என்று சொல்லி எனக்கு விளங்கவில்லை. அப்பொழுது கிருஷ்ண பரமாத்மா கூறுகின்றார், நீ எதையும் பற்றி கவலைப்படாத. இந்த கலியுகத்திலே பல்வேறுபட்ட மனித குலங்கள் தோற்றம் பெறும். அதிலே செல்வந்தர்கள் என்று சொல்கின்ற ஒரு குலம் தோற்றம் பெறும். இந்த செல்வந்தர்கள் தாங்கள் நினைத்தாற் போல தங்களுடைய வாழ்க்கைகளை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அதிலே அவர்கள் அவ்வாறு வாழுகின்ற பொழுது அந்த வாழ்க்கையை ஏற்றாற் போல, அந்த வாழ்க்கையை ஒன்றிசைவு செய்கின்றதைப் போல ஏழை மக்களும் தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள நினைப்பார்கள். ஏழை மக்களும் தங்களை பணக்காரன் போல காட்டிக்கொள்ள நினைப்பார்கள். ஆனால் எவ்வளவுதான் அவர்கள் தங்களை பணக்காரன் போல செல்வந்தனாக காட்டிக்கொள்ள முயன்றாலும் அவர்களால் அது இயலாத காரியமாக போகும். காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், அவர்கள் முற்பிறவியிலே செய்த ஊழ்வினைகள் அவர்களை எக்காரணம் கொண்டும் முன்னேற்றம் அடைவதற்கு விடாது. அவர்கள் எவ்வளவுதான் பணக்காரர்களை செல்வந்தர்களை சார்ந்து வாழ்ந்தாலும் அவர்கள் எப்பொழுதும் வெறுமையாகத்தான் இருப்பார்கள் என்பதை தெளிவுபடுத்துவதற்காகவே இந்த கிணற்றினுடைய உதாரணம் கொள்ளப்படுகிறது. அப்பொழுது கேட்கின்றார்கள், இவை ஐந்தும் தானா கலியுகத்தினுடைய அடையாளம் என்று சொல்லி. அப்பொழுது கிருஷ்ண பரமாத்மா கூறுகின்றார், நீங்கள் 5 பேராக இருந்தபடிவா நீங்க 5 திசைகளிலே போய் பார்த்த 5 விடயங்கள் தான் இவை. இவை மாத்திரமல்ல, இவை தவிர்த்து எத்தனையோ விடயங்கள் கலியுகத்திலே இடம்பெற இருக்கின்றது. அவை அனைத்துமே மக்களை துன்பப்படுத்தும், துயரப்படுத்தும். இப்ப மகாபாரத காலத்திலே இந்த யுகத்திலே உங்களை காக்க நான் கிருஷ்ண அவதாரம் எடுத்து வந்தேன். ஆனால் கலியுகத்திலே மக்களை காக்க எக்காரணம் கொண்டும் நான் அவதாரத்தை எடுக்க மாட்டேன். மக்கள் அல்லல் பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு தன்னால் இந்த பூலோகத்திலே வாழ முடியாது என நினைத்து மக்கள் தங்களை மாய்த்துக் கொள்கின்ற ஒரு காலம் வரும். அப்பொழுதுதான் நான் என்னுடைய இறுதி அவதாரமாகிய கல்கி அவதாரத்தை எடுப்பேன். அதுவரையில் மக்கள் துன்ப துயரங்களில் துவள வேண்டிய ஒரு காலம்தான் இந்த கலியுகம் என்று சொல்லி சொல்கின்றார்.